வெளிநாட்டுல வேலை பார்த்து கொண்டிருந்தான் ரகு. விடுமுறையில தன் பெற்றோரை பார்க்கறதுக்காக மனைவி பூஜா கூட வந்தான். ரகு மீனாட்சி முருகேசனுக்கு ஒரே மகன்.
அம்மா நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாகுது. அப்பா நீங்க என்னப்பா இப்படி இளைச்சு போய் கிடக்குறீங்க
அப்படின்னு ரொம்ப ஆவலோட விசாரிச்சான் ரகு.
வாப்பா ரகு, வாமா பூஜா, நல்லா இருக்கியா? ஏமா பூஜா, வெளிநாட்டில் இருக்கிறப்போ ஒரு நாள் கூட இந்த அத்தை கிட்ட ஃபோனில் பேசினதே இல்லையேம்மா. நீ ஃபோன் பண்ணுவேன்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டே இருப்பேன்.
அத்தை, எனக்கு அங்க இருக்க வேலையே சரியா இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. அப்படியே எல்லாரும் பேசிக்கிட்டே சந்தோஷமா வீட்டுக்குள்ள போனாங்க. பூஜா வீட்டையெல்லாம் சுத்தி பார்த்து கொண்டு இருந்தா. அதுக்கப்புறம் கொல்லப்புறம் போனா. கொல்லப்புற தொழுவத்துல கட்டியிருந்த மாடுகளை பார்த்தா. அங்க சுத்தி இருக்கும் சாணத்தையும் குப்பைகளையும் பார்த்து மூஞ்சிய சுளிச்சு கொண்டா பூஜா. அத்தை, இங்க ஒரே நாத்தமா இருக்கு. இந்த நாத்தத்துல எப்படித்த இருக்க முடியும்? நைட்டுல கொசு தொல்லையும் தாங்க முடியாதே அப்படின்னு ரொம்ப எரிச்சலோட சொன்னா பூஜா.
அம்மா என்னம்மா இது, உங்களை எல்லாம் பார்த்து கொஞ்ச நாள் உங்க கூட சந்தோஷமா இருந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலான்னு வந்தோம். இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களேம்மா, இங்க எப்படிம்மா இருக்க முடியும்
அப்படின்னு ரகுவும் ஒரே சலிப்போட அவங்க அம்மாவிடம் கேட்டான்.
பசுமாடுகப்பா, அது என்னப்பா பண்ண போகுதுங்க? அது பாட்டுக்கு ஒரு மூலையில இருக்குங்க. உங்களுக்கு ரூமை சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு சூடா சாப்பிட ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வரேன்
அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல ரெண்டு பேரும் ரூம்க்கு போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பூஜா கோவமா வெளியே வந்தா. ஐயோ அத்தை அப்படின்னு கத்துனா. அலறி அடிச்சுட்டு ஓடி வந்தாங்க அவங்க அத்தை.
என்னம்மா பூஜா, என்ன ஆச்சு?
அத்தை, இந்த ரூம் ரொம்ப ஹாட்டா இருக்குத்த, என்னால இங்க இருக்கவே முடியாது. ஏசி கூட இல்ல. நான் குடிக்கிறத கூட கூலா இருக்க பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பேன் அப்படின்னு சொன்னதும் மீனாட்சி உள்ள போய் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க.
இந்தாம்மா ஜில்லுன்னு பானை தண்ணி, சுத்தமான நிலத்தடி தண்ணிமா. நீ கேட்ட பிஸ்லரி வாட்டரை விட இது ரொம்ப ருசியாகவே இருக்கும்.
அப்படின்னு மண்பானை தண்ணிய கொடுத்தாங்க மீனாட்சி அம்மா. அத்தை, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நான் குடிச்சதில்லத்த. அதுவும் இல்லாம இந்த மாதிரி தண்ணியெல்லாம் குடிச்சா இன்ஃபெக்ஷனும் ஆயிடும்.
அப்பா, நீங்க உடனே கடைக்கு போய் ஒரு can water மட்டும் வாங்கிட்டு வாங்க. இல்லாட்டி பாட்டில் வாட்டர் கூட இருந்தாலும் போதும்பா
அப்படின்னு ரகு அவங்க அப்பாவிடம் சொல்ல, உடனே அவங்க அப்பா முருகேசன் மாட்டு வண்டியில கடைக்கு போய் பூஜாக்கும் ரகுக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. அன்னைக்கு நைட்டு பூஜாவுக்கு மாட்டு சாண ஸ்மெல்லுல தூங்கவே முடியல. அங்கேயும் இங்கேயுமா மூக்க பொத்திக்கிட்டு நடந்துகிட்டே இருந்தா. மறுநாள் காலையில சரியா தூங்க முடியாத பூஜா ரொம்ப கோவத்தோட அவங்க அத்தை கிட்ட வந்தா. அத்தை, எனக்கு நேத்து நைட்டு முழுக்கும் தூக்கமே வரல. இந்த மாட்டு சாணத்தோட நாத்தத்துல என்னால ரூம்ல இருக்கவே முடியல. முதல்ல இந்த மாடுகளை யாருக்காவது வித்துடுங்க. இல்லைன்னா நானும் ரகுவும் ஹோட்டல்ல தங்கிக்கிறோம். ரொம்ப கோவமா பேசினா பூஜா.
இல்லம்மா பூஜா, நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போக வேண்டாம். நாளைக்கே இந்த மாட்டுகளை நான் யாருக்காவது கொடுத்துட்றேன்.
ரொம்ப கவலையோட சொன்னாரு முருகேசன். அப்படி சொன்ன முருகேசன் அன்னைக்கு சாயந்தரமே அவருடைய நண்பரை அழைச்சு 2 மாடுகளையுமே கொடுத்துட்டாரு. பசுமாட்டுகளை பராமரிச்சு பால் வியாபாரம் செய்து வந்த மீனாட்சி முருகேசனுக்கு இத நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. மறுபக்கம் பூஜா ரகு 2 பேரும் வீட்ல செய்யும் ஆரோக்கியமான உணவு சாப்பிடாம ஹோட்டல் உணவு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையில்லாத அனாவசியமான பொருட்களை இஎம்ஐலயே வாங்கி போட்டாங்க.
என்ன மீனாட்சி இது? எதுக்கு இத்தனை பொருள்களை வாங்கி போட்டிருக்கான்? இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத பொருளுக. அதுவும் இல்லாம கடனுக்கு வாங்கி போட்டிருக்கான்
அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லிட்டு இருந்தாரு முருகேசன்.
என்னங்க பண்ண சொல்றீங்க? அவங்களுக்கு இந்த ஊரோட அருமை புரியவே மாட்டேங்குது. ஜன்னலை திறந்தா குளு குளுன்னு காத்து வரும். தொண்டை வறண்டு போனா ஜில்லுன்னு குடிக்க பானை தண்ணி இருக்கு. பையனுக்காக வாய்க்கு ருசியா புட்டு, அடை, அவல், தோசைன்னு சத்தான உணவுகளை பண்ணி கொடுத்தா, ஆனா அவன் ரொட்டியும் பண்ணுமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம 24 மணி நேரமும் ஏசிலேயே இருக்காங்க.
மருமக பூஜா சுறுசுறுப்பா இருந்து நாலு வேலைய பார்க்கலாம். அவளும் சோர்ந்து போய் எப்போதுமே தூங்கிக்கிட்டே இருக்கா. இப்படி இருந்தா வெளிநாட்டுல இவங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னே தெரியல
அப்படின்னு வருத்தத்தோட மீனாட்சி சொல்ல, அதை கேட்ட முருகேசன்,
என்ன செய்யறது, பணக்கார வீட்டு பொண்ணுங்க பழக்க வழக்கம் அப்படிதாம்மா இருக்கும். எவ்வளவு பணக்காரியா இருந்தா என்னங்க, அதுக்காக இப்படி ஊதாரித்தனமாவா செலவு செய்யறது? நாலு காசு சேர்த்தி வச்சாதான் நாளைக்கு புள்ள குட்டிகளுக்காகும்
அப்படின்னு மீனாட்சியும் முருகேசனும் பேசிக்கொண்டு இருந்தாங்க. ரகுவும் பூஜாவும் சொகுசா ஏசிலேயே பொழுத கழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருக்க சிறிது காலங்களையே சேமிப்பும் கரைஞ்சு போனது. ரகு ஹோட்டல்ல இருந்தே வாங்கி சாப்பிட்டனால ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காம உடல்நிலை குறைவானதால் பாதிக்கப்பட்டு படுக்க படுக்கையா ஆனா. மீதி இருந்த கொஞ்சம் பணமும் ட்ரீட்மெண்ட்டுக்கே செலவானது. இதனால ரகுக்கு ஒழுங்கா வேலையும் செய்ய முடியல. சில நாட்கள்லயே ரகுவோட கம்பெனில இருந்து மெயில் வந்தது. ரகுக்கு வேலை போயிடுச்சு, இதுக்கு மேல அவரு வேலைய தொடர்ந்து பார்க்க முடியாதுன்னுட்டு டெர்மினேஷன் லெட்டரையும் பார்த்தா பூஜா. இத கேட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த பூஜா ஒரு நாள் பூஜாவை பார்க்க பக்கத்தூர்ல இருந்து அவளுடைய பெரியம்மா வந்தாங்க.
என்னம்மா பூஜா, எப்படி இருக்க? பக்கத்துல தானே இருக்கேன்னு பார்க்க வந்த
அப்படின்னு விசாரிக்க, அம்மா, திடீர்னு என் கணவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சுமா, அதனால அவரால் சரியா வேலையும் செய்ய முடியல. அவங்க ஆஃபீஸ்ல இருந்து அவரை டெர்மினேட் பண்ணிட்டாங்க.
ஏன் நிலைமை இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லி கொண்டிருந்தா பூஜா. பூஜாவின் பெரியம்மா வந்திருக்கிறத பார்த்து முருகேசனும் மீனாட்சியும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. வெயில் நேரத்துல குளு குளு மோரும் மத்தியான சாப்பாட்டுக்கு சிறுதானிய சாதமும் அவளும் அம்மியிலேயே அரைச்ச புளி துவையலும் செய்து கொடுத்தாங்க. அவங்க பெரியம்மா அதையெல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு வீட்டையும் சுத்தி பார்த்து கொண்டிருந்தாங்க.
பூஜா, நாளைக்கு வீட்டுக்கு வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பெரியம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அவங்க பெரியம்மா போனதுக்கு அப்புறம் பூஜா கோவமா கிச்சனுக்கு போனா. அத்தை, எங்க பெரியம்மா எவ்வளவு பெரிய பணக்காரங்கன்னு தெரியுமா? என்ன பாக்குறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்களை சரியா கவனிச்சிங்களா? அவங்க வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிக்கனும் மட்டனும் எடுத்து செஞ்சு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ரொம்ப சலிப்போட பேசினா பூஜா. அதை கேட்ட பூஜாவுடைய மாமியார்,
பூஜா, எப்போதுமே சிக்கனமா இருந்து பழகிக்கோ. இருக்கிறத வச்சு சமைக்க கத்துக்கோ. உங்க பெரியம்மா பணக்காரங்க தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக பெருமைக்கு நான் அசைவ சாப்பாடு செய்து கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த வெயில் காலத்துல அசைவத்தை குறைக்கணுமா? அது ஆரோக்கியத்துக்கு நல்லதில்ல. அதுவும் இல்லாம ரகு இப்படி உடம்பு சரியில்லாம இருக்க நம்ம சிக்கனும் மட்டனும் செய்து சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
அப்படின்னு பொறுமையோட மீனாட்சி அம்மா அறிவுரை சொல்லிக் கொண்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பூஜா கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம கோவமா போனா. மறுநாள் கிராமத்துல இருக்கும் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போனா. அந்த வீட்டை பார்த்த பூஜா ரொம்ப ஷாக் ஆனா. அவங்க பெரியம்மா வீடு எளிமையா இருந்தது.
வாமா பூஜா, வந்து உட்காரு.
அம்மா, நமக்கு இருக்கிற சொத்துக்கு பெரிய பங்களால இருப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா சாதாரண ஒரு ஓட்டு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துடன் கேட்டா பூஜா.
அதுவா பூஜா, நம்ம கிட்ட பணம் இருக்குதான். அதனால நான் பங்களா ஏசின்னு சொகுசா வாழலாம். ஆனா ஆரோக்கியமா வாழத்தான் ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுவாங்க. அத நான் உன் வீட்டுக்கு வந்த பொழுதுதான் புரிஞ்சுக்கிட்டேன். நீயும் பணக்காரியாதான் இருந்த. அந்த பணத்தை வச்சு உன்னால என்ன பண்ண முடிஞ்சது? உன் கணவனுடைய ஆரோக்கியத்தை வாங்க முடிஞ்சுதா? ரகுக்கு வேலை போனதுக்கு காரணம் என்ன? ஆரோக்கியம் போனனால. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நீதான் பூஜா. என்னத்த சொல்றீங்க? அதுக்கெல்லாம் நானா காரணம்? நான் என்ன பண்ணுனேன்? ரகுக்கு வேலை போனதுக்கு காரணம் என்ன? ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடாம காசு பணம் இருக்குதுன்னு ஊதாரித்தனமா ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டீங்க. பிஸ்லரி வாட்டருன்ட்டு கண்ட கண்ட தண்ணிய குடிச்சிங்க. ஆரோக்கியமும் சீர்குலைஞ்சு போச்சு. இதனால ரகுக்கு ஒழுங்கா வேலையும் செய்ய முடியல, வேலையும் போச்சு. உன் மாமியார் வீட்டில் அருமையான சாப்பாடு, காத்தோட்டமான வசதி இருக்கு. அந்த வசதியெல்லாம் அனுபவிக்க தெரியாம நீ வாழ்ந்துட்ட. இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோ பூஜா.
பூஜா அவங்க பெரியம்மா பேசினதையெல்லாம் யோசிச்சு கொண்டே போனா.
ஆரோக்கியத்தை தொலைச்சிட்ட, பணத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிட்ட. இனி நான் என்ன செய்ய போறேன்
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு யோசிச்சு கொண்டே நடந்து போனா பூஜா. பூஜா தன் தவற உணர்ந்து அவளுடைய அத்தை மாமா கிட்ட மன்னிப்பையும் கேட்டா.
கவலைப்படாத பூஜா, எல்லாம் சரியாயிடும்.
இல்லை மாமா, என்னால தான் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமும் அவரை கடனாளியாகவும் ஆக்கிட்டேன். மாசம் மாசம் தவணையில வாங்கின பொருட்களுக்கெல்லாம் இஎம்ஐ கட்டணும். நம்ம நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இந்த பொருளெல்லாம் நமக்கு தேவையா? வாங்கின இடத்துலயே நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன்.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லம்மா. கடனை பத்தி நீ கவலைப்படாத. அந்த பொருளையெல்லாம் நீ ஆசைப்பட்டு வாங்கியிருக்க. அதையெல்லாம் தேவைக்கு மட்டும் உபயோகித்தா போதும். மத்தபடி அந்த பொருளெல்லாம் இருக்கட்டும்.
மாமா, உங்க பசுமாட்டுக்களெல்லாம் என்னால தான் வித்தீங்க. அது இருந்திருந்தா இன்னைக்கு நமக்கு எவ்வளவு உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு மனம் திருந்தி பேசினா பூஜா.
கவலைப்படாதம்மா, அந்த மாட்டுக்களை நான் விற்கல. என்னோட நண்பனோட தொழுவத்துல தான் அது கட்டியிருக்கு. நான் தான் அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். பால் வியாபாரமும் செய்து அதுல வர பணத்தை சேமிச்சும் வச்சிருக்கேன்
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு முருகேசன். பூஜாவோட கவலையும் தீர்ந்தே போனது. அம்மாவுடைய சத்தான உணவை சாப்பிட்டு ரகுவோட உடல்நிலையும் நாளுக்கு நாள் தேறியது. உடல்நிலை சரியானதும் ரகு தன் அப்பாவுக்கு உதவியா இருந்தான். சேமித்து வைத்த பணத்தையெல்லாம் வச்சு சின்னதா ஒரு டெய்ரி ஃபார்ம்னு ஆரம்பிச்சாங்க. அதுல இவங்க சொந்தமா வெண்ணெய், தயிர், மோர், நெய்யின்னு இவங்களே எல்லாத்தையும் செய்து விற்பனையும் செய்தாங்க. வியாபாரமும் அமோகமா நடந்தது. சந்தோஷமா வாழ்ந்தாங்க அவங்க குடும்பம். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. எந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காமாட்சி அம்மாவுக்கு 2 பசங்க இருந்தாங்க, ராஜேஷ், சுரேஷ். 2 பேத்துக்கும் திருமணம் ஆயிடுச்சு. மூத்த மகன் ராஜேஷுக்கு கோபுன்னு ஒரு பையன் கூட இருக்கான். ஏங்க, உங்க அம்மா எத்தனை நாளைக்கு தான் நம்ம வீட்லயே இருப்பாங்க அப்படின்னு மருமக மீனா தன் கணவரிடம் கேட்டா.
ஏன் எங்க அம்மா இருக்கிறனால உனக்கு என்ன பிரச்சனை
அப்படின்னு எரிச்சலோட ராஜேஷ் கேட்க, அது இல்லைங்க, உங்க அண்ணனுக்கும் கடமை இருக்கல்ல, அவரும் உங்க அம்மாவை ஒரு மாசம் பாத்துக்கலாம்ல அப்படின்னு தன் நியாயத்தை எடுத்து சொன்னா மீனா. ஒரு நாள் ராஜேஷ் தன் தம்பி சுரேஷுக்கு கால் பண்ணுனான்.
ஹலோ தம்பி, எப்படிடா இருக்க? அண்ணே, நான் நல்லா இருக்கேனே. அம்மா எப்படி இருக்காங்க?
இப்பவாவது அம்மாவை பத்தி கேட்கணும்னு தோணுச்சே. மாச கணக்குல அவங்க இங்க தாண்டா இருக்காங்க. நீ ஒரு வாட்டியாவது வந்து பார்த்தியா?
அப்படின்னு ராஜேஷ் ரொம்ப சலிப்போட சொன்னான்.
அண்ணன், என்ன பண்றதுன்னு என்னுடைய வேலை அப்படி. அடுத்த மாசம் லீவு வருது, அப்ப நான் அம்மாவை வந்து கூட்டிட்டு போறேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதன.
சுரேஷ் ரொம்ப கெஞ்சலா சொன்னான்.
நானே சொல்லணும்னு நினைச்சேன்டா, நல்ல வேளை நீயே சொல்லிட்ட. கொஞ்ச நாளைக்கு அம்மாவை நீ பாத்துக்கோ.
ரொம்ப கண்டிப்போட பேசுனா ராஜேஷ். இதையெல்லாம் கேட்ட காமாட்சி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தன் பக்கத்து வீட்டு பங்கஜ மாமி கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
வருத்தப்படாதீங்கம்மா, வயசானாலே இந்த பிள்ளைங்க நம்மளை பாரமாக தான் நினச்சிப்பாங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்கள் பிள்ளைங்க உங்களை தேடி வருவாங்க.
பங்கஜ மாமி ஒரு யோசனைய மெல்லமா சொன்னாங்க காமாட்சி அம்மா காதுல.
மாமி, எனக்கு இதில் கொஞ்சம் கூட சம்மதமே இல்லைங்க. எனக்கு பணத்தை விட உறவுக்கு தான் முக்கியம். என் பிள்ளைங்க என் கூடயே இருந்தாலே போதும். இருந்தாலும் நீங்க சொல்றீங்கன்னுட்டு ஒரு வாட்டி நான் செய்து பார்க்கறேன்.
ஒரு மாதங்கள் ஓடி போனது. ராஜேஷும் சுரேஷும் எல்லாம் ஒன்று கூடி அம்மாவை யாரு பாத்துக்கிறதுன்னு ஒரு பெரிய மாநாடே போட்டாங்க. அத பேரங்கோப்புவும் காமாட்சி அம்மாவும் பக்கத்துல இருக்கிற ரூம்ல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்த காமாட்சி அம்மாவுக்கு கோபம்தான் வந்தது.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, யாரும் என்ன பார்த்துக்க வேண்டாம். என்னால மாறி மாறி பெரியவன் வீட்டில் ஒரு மாசமும் சின்னவன் வீட்டில் ஒரு மாசமும் இருக்க முடியாது
அப்படின்னு ரொம்ப காரசாரமா பேசுனாங்க காமாட்சி அம்மா.
அம்மா, தப்பா நினைக்காதீங்கம்மா, எனக்கும் கடமை இருக்கல்ல, அதுதான் நான் என் வீட்டில் ஒரு மாசம் வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
நானும் என் முடிவை சொல்றேன். என் ஊர்ல நான் நிம்மதியா இருந்தேன். சொத்தை பங்கு போட்டு பிரிச்சு கொடுத்ததுனால இப்ப நான் வீடு இல்லாம அலையிறேன். உங்க பேரில் எழுதி வச்ச பூர்வீக வீட்டை திருப்பி என் பேருக்கே மாத்தி கொடுங்க. இதுக்கு சட்டத்திலையும் இடம் இருக்கு. அதுக்கு நான் குடும்ப வக்கீலுக்கிட்டையும் சொல்லியிருக்கேன். காமாட்சி அம்மா தன் மகனிடம் காரசாரமா சொன்னாங்க. அதை கேட்ட ரமேஷும் சுரேஷுக்கும் ரொம்ப அதிர்ச்சி.
காமாட்சி அம்மாவுக்கு தக்க சமயத்துல பங்கஜ மாமி கொடுத்த ஆலோசனைப்படி நடந்ததால பூர்வீக வீட்டுக்கே திரும்ப போனாங்க காமாட்சி அம்மா. இருந்தாலும் பிள்ளைங்க தன்னை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு ஏக்கமும் சொத்தை திருப்பி வாங்கிட்டோன்னு மனசு சுமையும் இருந்துச்சு காமாட்சி அம்மாவுக்கு. இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருக்க ஒரு நாள் ராஜேஷுடைய பையன் கோபு தன் அப்பாவிடம் கேட்டான்.
அப்பா, பாட்டி எப்பப்பா நம்ம வீட்டுக்கு வருவாங்க?
டேய், உங்க பாட்டி உங்க அப்பாவுக்கு கொடுத்த வீட்டை திருப்பி வாங்கிட்டாங்க, இனி இங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு ரொம்ப எரிச்சலோட சொன்னா மீனா.
அப்பா, நான் உங்களுக்கு ஒரே ஒரு மகன்தானே?
ஆமாண்டா, அதுக்கு என்ன இப்போ?
நீங்களும் சுரேஷ் சித்தப்பாவும் பாட்டிய ஆளுக்கு ஒரு மாசம் பார்த்துக்கணும்னு சொன்னீங்கல்ல, அப்போ நான் பெரியவனானதும் உங்களையும் அம்மாவையும் ஒரு மாசம் நான் பார்த்துப்பேன். அடுத்த மாசம் நீங்க யார் வீட்டுக்கு போவீங்க?
அப்படின்னு கோபு கேட்க சுரேஷ்க்கும் ராஜேஷுக்கும் மருமக ரெண்டு பேத்துக்கும் அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க.
பெரியவங்களை பார்த்து தான் பிள்ளைங்களும் கத்துக்கிறாங்க. நம்ம பண்ணி வச்ச வேலை இந்த பிள்ளையோட மனசை எப்படி பாதிச்சிருக்குதுன்னு பாருங்க. நாளைக்கு நமக்கும் இதே நிலைமை தான்.
தவற உணர்ந்தாங்க ராஜேஷும் சுரேஷும். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்து தன் வீட்லயே எல்லோரும் ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கடைசியில பணத்தை விட பாசம்தான் ஜெயிச்சுது.
இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.